ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டபுளுக்கு மேலே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சுற்றி கம்பெனி இதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, பெரிய ரோடு, நல்லா அகல ரோடு. அதே மாதிரி இந்த ரோடும் பெரிய நாற்பது அடி ரோடுங்க. மக்கள் வணக்கம். இன்றைய பொழுது நம்ம ஒரு அருமையான சைட் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சைட்டு நிறைய இடங்கள் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து கொஞ்சம் வேறு வேறு வேலைகள் இருந்தனால நம்மளாம் போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சைட்டு, மிக கம்மி விலையில் சைட்டு பாருங்கள். இதுக்குள்ளே தான் இருக்குங்க. பக்கத்தில் பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. அதே சமயத்தில் வீடு அப்பார்ட்மெண்ட்லாம் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா இன்வெஸ்ட் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், அது மாதிரி தான் சொல்லணுங்க. பார்த்தீங்கன்னா ஹைவேலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இது இருக்குது, நல்லா அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே நல்லா கம்பெனி ஏரியா பாருங்க, நல்லா சுற்றியுமே நல்லா இருக்குது. அந்த இடம் குடியிருக்காங்க, இது குடியிருக்கிற வீடுங்க இது. இந்த மாதிரிக்கு நல்லா அருமையான ஏரியா. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைங்க இந்த ஏரியாவில். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு பதினஞ்சு லட்ச ரூபா, ஆயிரத்தி இரநூறு அடி கொண்டது. Highway பக்கத்தில் இருக்கிறது ஒரு சைட்டின் விலை பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகுது. ஆனால் இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு சைட்டே வந்து ஒரு ஒரு சை அதாவது சதுரடி, இது வந்து சதுரடி கணக்கில் சொல்கிறாங்க. இது வந்து சிவப்புகள் பார்த்தீங்களா, இதுக்கு இதுக்கு அது அது அப்படி கார்னர் சைட்டு அப்படியே ஒரு சதுரமாக இருக்குது. மொத்தம் இதில் வந்து இருபத்தி எட்டு சைட் இருக்குதுங்க. இது வந்து அப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சைட்டு அப்படி தனித்தனியாகவே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மட்டா வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஒரு சதுரடி வந்து நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. பேசலாம். நம்ம நீங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பே பேசிக்கலாம். நேரடியாக நம்ம பார்ட்டிட்டு உட்கார வைக்கலாம், பேசிக்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். நம்ம தங்கத்தில் போட்டு அது வந்து ஒரு டைம் ஏறுது இறங்குது. ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லைங்க. உங்களுக்கு இன்னைக்கு போட்டிங்கனாலும் நல்லா ஒரு ஒரு இரு வருஷத்துலேயே ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டபுளுக்கு மேலே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் குறைவறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஏரியா தாங்க. சுற்றியும் கம்பெனி இதெல்லாம் நிறைய இருக்குது. சுற்றியுமே கம்பெனிங்க, எல்லாமே வீடு, கம்பெனி, அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு நசியனூர் Highway அருகில் வாவி கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதுக்கு பக்கத்தில் தான் அங்கே மெயின் ரோட்டில் வந்து மேவார் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா அருமையான இடம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் கம்மி இடமெல்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு நாங்கள் எங்கெங்கே கம்மியாக இருக்குதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து நாங்கள் எடுத்து வீடியோ போடுறோம். அதனால தான் கொஞ்சம் ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் சைட்டு போட முடியல. நிறையா போட்டு அதுக்கு நிறையா ஒருத்தரும் ரெஸ்பான்ஸ் இல்லாதனால சரி முடிஞ்ச அளவுக்கு கம்மி பட்ஜெட்டில் நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் போட்டிருக்கோம். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அருமையான இடம். வீடு உடனடியாக கட்டலாம், அந்த மாதிரி இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த செப்ப சிவப்பு கல்லுக்கும் அந்த மஞ்சள் கல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது நாற்பது அடி ரோடு, பெரிய ரோடு, நல்லா அகல ரோடு. அதே மாதிரி இந்த ரோடும் பெரிய நாற்பது அடி ரோடுங்க. இது நல்லா பெரிய ரோடு தாங்க. எல்லா ரோடு வசதியெல்லாம் பெருசு பெருசாக தான் விட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ரோடு சின்ன ரோடு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாமே பாருங்கள், எல்லாம் பெரிய ரோடு தான். நாற்பது அடி ரோடு. இந்த பக்கம் நாற்பது அடி ரோட்லேயே இந்த சைட்டு இருபத்தெட்டு சைட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த சைட்டு ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக ரேட்டு பேசி வாங்குறதுனால வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்க்கு அப்படி வாங்கி போடுறனாலும் போட்டுக்கலாம். இவ்வளோ குறைஞ்ச விலையில் வந்து உங்களுக்கு இந்த ஈரோடு மாவட்டத்தில், அது ஈரோட்டிலேருந்து ஒரு பத்து ப பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி இடம் அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க இந்த ரேட்டில். இன்றைக்கெல்லாம் சரடி வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே தான் இருக்க ஒழிஞ்சு கீழே இல்லைங்க. அதனால் உங்களுக்கு இந்த சைட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க, வந்து பாருங்கள், பிடிச்சா பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.